அதான் ஒயிட் ரைஸ் பைத்தியம். என்ன குழம்பு?
குருமா.
மீன் குழம்புனாங்க அக்கா. கிச்சடி, ரவா கிச்சடி செஞ்சாங்களாம்.
ஆக்சுவலி நல்லா சூடாக இருக்கு.
ம் சரி, நாங்கள் பஜ்ஜி போட்டுட்டு வந்து உங்களை பார்க்கோம். ஐயோ, இப்படியே தானே கண்டினியூ பண்ணணும். ஆமாம், மறந்துட்டேங்க. அப்படியே கண்டினியூ பாருங்க. அதாவது கேபி பர்த்டே அன்னைக்கு கொடுத்தாங்க அம்மா.
ஏழாம் மாதம் இப்போ இது இது பன்னெண்டாம் மாதம் விடிஞ்சா விடிஞ்சா பன்னெண்டாம் மாதம். கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் கழிச்சு, அஞ்சு மாதம் ஆயிடுச்சு பாருமா. டக்கு டக்குன்னு மாதம் ஓடுறதே தெரில.
ம் எது அதாவது
அம்மா போதும்னு நினைக்கிறேன். திக்கு எண்ணெய் வைக்காம இது உருட்டிட்ட, அப்புறம் எண்ணெய் இப்போ ஊற்றி அதை சூடு பண்ணுவேன்.
ம்
இந்த கேப்பில் எண்ணெயாவது சூடாக இருக்குமா?
வரேன். இது யாருக்கு சொல்லுங்க?
இது அவங்களுக்கு தான்.
Give away price.
என்ன சொன்னீங்க?
அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆகுது. பாத்திரம் அப்படி உழைக்குது. வினோத் பிராண்ட் செம்மையா இருக்குது.
ம்
நிறைய பேர் அப்புறமா லிங்க் கேட்டாங்க, நான் லிங்க் அனுப்பிச்சு விட்டேன். எல்லாம் வாங்கினாங்க அப்புறமா தெரியுமா?
ம் ம்
மது அக்கா கூட அப்போ கேட்டிருந்தாங்க இந்த பாத்திரம்.
ம்
இது வந்து நிறைய ஐட்டம் குழந்தைங்களுக்கு, அப்புறமா பிள்ளை பெற்ற தாய்மார்களுக்கு எல்லாமே இருக்கு. அக்கா ஒருத்தவங்க எப்பவுமே சொல்லுவாங்க, ஏம்மா மட்டும் சொல்லு, அவங்க கிட்ட நிறைய ப்ராடக்ட் அவங்க கிட்ட தான் வாங்குறாங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு அப்படின்ட்டு. தரம் இந்த பாருங்களேன், நான் ஆச்சி பஜ்ஜி மாவு மிஸ் போட்டிருக்கேன், அது கூட இந்த அளவுக்கு இல்லை, நல்லா இருக்கு. பா உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கு.
உப்பு இருக்காம்மா?
நக்கி பாருங்களேன், நக்கி பாருங்க, ஒரு ஒரு நிமிஷம் நக்கி பாருங்க.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்ப்பா.
அப்பா எப்படி இருக்கு பாரு.
பா காரமாக இருக்கு.
அம்மாட்ட கேட்டேன், அம்மா ஏதாவது ஒன்று அதுலயே எல்லாமே இருக்கும், நீ போட்டு பாரு. சாமுக்கு பிரியாணி மசாலா, அப்புறமா இன்னும் ஒன்று பிரியாணி மசாலா.
பிரியாணி மசாலா, கறி மசாலா.
ஆ இவருக்கு
பிரியாணி மசாலா இருக்கு. பாய் வீட்டு பிரியாணி மசாலா ப்ளஸ் கறி மசாலா எனக்கு.
எனக்கு ஹெல்த் மிஸ் பஜ்ஜி, நார்மலா ஸ்நாக்ஸ் ஐட்டம். சரி, என்ன வந்து ஊற்றிடலாமா?
ம்
சாம் ஊற்றிட்டு வருவார், வெயிட் பண்ணுவோம். ம்
இந்த கத்திரிக்கோல் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்கான கத்திரிக்கோல். மூடிலாம் உரையெல்லாம் இருக்குது. ஆனால் கட் பண்ணுறதுல ரொம்ப சிரமம் பண்ணணும்.
என்ன கட் ஆயிடுச்சு?
இதெல்லாம் கட் பண்ணணும். ஒரு நேரத்தில் கட் பண்ண, ஒரு நேரத்தில் கட் பண்ண மாட்டேங்குது.
அதாவது பொண்ணு சூப்பர் மார்க்கெட்லேயே ரொம்ப கிராண்டான கத்திரிக்கோல் இருந்திருக்கு. நான் பார்க்காம பாரிஸ்ல எழுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க இதை.
இது நல்லா அதிகம் தெரியுமா? இத்தனைக்கும் பாரிஸில் வாங்கினது. பாரிஸ்னா அதான் மார்க்கெட்டில் வாங்கினது.
ம் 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 ஏமாத்திட்டாங்க.
கம்மியாக இருந்திருக்கணும், ஆனால் அதிகமாக கேட்டால் இது கொரியன் ஐட்டம் அந்த ஐட்டம் சொல்லி ஏமாற்றி விட்டாங்க.
அதை விட சூப்பராக இருக்குது. ஸ்டாப்லரே அவ்வளோ டிசைனாக பொண்ணுல இருக்கு.
பாருமா,
ஆ போதும் போதும் போதுமா. என்னங்க போதும்ல, போதும் விடுங்க.
போதும் விடு, தேவைன்னா பார்த்துக்கலாம்.
ம் ம் சரி,
இவன் பாருங்க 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 பாருங்க, ஆச்சரியம் இல்லை அதிசயம் இல்லைங்க. பஜ்ஜி போட்டாங்கங்க. போடுமா, அடுத்த போடுமா, போடு போடு, அடுத்ததை பார்த்துக்கலாம்.
இன்னும் சூடாகணுமோ?
மாயம் இல்லை மந்திரம் இல்லைங்க, பஜ்ஜி போடுறோம் பாருங்க. ஆமா, பெரிய பஜ்ஜி நாங்க போடுறது பஜ்ஜியா அப்படி நீங்க சிலர் நினைக்கலாம். ஆனா என்னதான் இருந்தாலும் அந்த நிறைய இன்ஸ்டாகிராம்ல போடுவோம்ல, மழை பஜ்ஜி இளையராஜா.
அதாவது அதாவது நீங்க நினைச்சுக்கோங்க, ஜூலை இருபத்தி எட்டுல இருந்து பிளான் பண்ணி வாழைக்காய் வாங்கிட்டு வந்து எல்லாம் பழமாயிடும்.
இப்பதான் பஜ்ஜி போட்டிருக்கோம். ஆமாங்க, ஐயோ அது ஒரு கொடுமை, கால கொடுமை. குளோரி கிட்ட குளோரி கிட்ட பிடிக்காததே கால கொடுமை. ஓகே, ஃபர்ஸ்ட்டு பார்த்தா சுமாராக தான் இருக்குது.
ம்
அடுத்தடுத்து நம்ம சரியாயிடும்னு நினைக்கிறேன்.
ம்
குளோரி செய்த ஜிலேபி மாரி ஆயிடக்கூடாது. ஜிலேபி போடுங்க போடுங்க, எப்படி போடுறாங்க பார்ப்போம் தைரியமா.
ஆமா, அதுதான் எனக்கு பயம். என்ன பயம்?
என்னையா பயம்? என்ன பயம்தான்? அப்படி போய் பார்ப்போம்.
பஜ்ஜிக்கு வெட்ட சொன்னா எங்க சார் போண்டாக்கு வெட்டி வச்சிருக்கிறாரு.
போண்டாக்கா
என்னடா வெட்டி வச்சிருக்கீங்க?
ஏதாவது தெரிஞ்சு வெட்டி வச்சுக்கிறேன், என்ன பண்றது? அதில் அவ்வளோதான் வருது, வர்றதானே வெட்ட முடியும்.
நான் வெட்டி தரமா? சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ சுடு வாயில போட்டேன்.
சுடுதா?
கையில் சூடாக நினச்சேன், வாயில சூடாக இருக்கு. ம் சூப்பர்
ம் மிக்ஸ் அப்படி.
டேஸ்ட்டாக இருக்கு. ஆனால் நல்லா காரசாரமாக இருக்கு.
ம் காட்டுங்க. ஆ ஆ
சூடாகுது, அப்புறம் சாப்பிடு. Super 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 super. அடுத்தடுத்து வந்துனே இருக்கு பாருங்க செம்மையா. இன்னும் கொஞ்சம் தான் எண்ணெயை வடிகட்டேன், அப்படியே போட்டுருந்தா சீக்கிரம் முடிச்சுட்டு போகணுமா உனக்கு? என்ன மேடம் நீங்க?
என் புருஷன் ரொம்ப குட்டி குட்டியா வெட்டி வச்சிருக்காரு. அதெல்லாம் நான் எப்படி போட்டு ஏத்துவேன்?
அது அப்ப நான் போடுறேன் மேடம், நீங்க போய் ரெஸ்ட் எடுக்கிறீங்களா மேடம்?
இப்ப விட்டா சார் போட்டுருவாரு. அதுக்குதான்.
பாத்துமா, பார்த்து செய்யணும் இது, சரியா?
ம் புரியுது.
எதுக்கு அந்த பாத்திரத்துல போறான்னு தெரியுதா? கீழே ஒட்டிக்காது, அது மிதக்கும். இந்த மாதிரி குட்டி பாத்திரத்துல போட்டு நம்ம எண்ணெய் மிச்சம் பண்ணுவாங்க எப்பவுமே. அதெல்லாம் இந்த லாஜிக்லாம் பார்க்காது குளோரியா. குளோரிக்கு எண்ணெய் மிச்சம் பண்ணணும், என்ன அதிகமாக இழுக்கூடாதுன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு இதில் போட்டு எடுத்துருவாங்க. இந்த பாத்திரம் தான் போடுவாங்க. ப்ளஸ் எங்ககிட்டயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடி கனமான பாத்திரம், இந்த மாதிரி பாத்திரம்லாம் இல்லை. அலுமினியம் இருக்குது, அலுமினியம் வேணாம்னு சொல்லிட்டு தான் நம்ம இதிலே போட்டுறோம். என்ன பண்ண போறோமா? அப்படியே போட போறியா?
ம் எப்பவுமே அப்படிதான் பண்ணுவேன்.
என்ன அது மேலே இருக்கிற எண்ணெய் டக்குன்னு உங்க கையில சொட்டுச்சு என்ன பண்ணுவேன்? இந்த குட்டி குட்டியா எப்போ இந்த மாதிரி போட்டு முடிப்பாங்க. சரி, நம்ம கிளம்பிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு.
ம் நம்ம கொஞ்சம்
ஓ, தயவு செய்து கிளம்பிடு, இல்லை எலி ஓடி வந்துடும்.
இங்க பாருங்க.
ஏ தவளை குதிக்குது.
டைம் ஒம்பது ஒம்பது மணி ஆக போகுது. எட்டரை மணிக்கு முடிக்கிறேன்னு சொன்னவங்க ஒம்பதுக்கு தான் ஒம்பது கால் ஆக்கிட்டாங்க. பஜ்ஜி ஓரளவுக்கு போட்டாச்சு. இது கடைசி ஒரு செட்டு இருக்கு. இந்த அம்மா துண்டு கொஞ்சம் இருக்கு, அவ்வளோ முடிஞ்சிச்சு. யார் அது வீட்டுக்குள்ள குரல் கொடுக்கறது? யார் அது? யார் அது வீட்டுக்குள்ள சவுண்டு கொடுக்கறது? பப்பலு என்னம்மா இந்த பக்கம் போய் போய் எதுக்கு டீ பார்க்க வந்தியா? ஒரே அந்நிய பாஷை தான் பேசுவார் இவரு. என்ன சொல்லலாம் இந்த பக்கம் சாப்பிட்டியா?
ஒரு வாய் கூட சாப்பிடல. ஒரு வாய் சாப்பிட்டுச்சு, அப்புறமா அதுக்கு டேஸ்ட் பிடிக்கல போல.
நான் சொன்னா சாப்பிட மாட்டானே.
ரவா கிச்சடி சாப்பிடல, பஜ்ஜி வேணுமா, பஜ்ஜி தான் சாப்பிடுது.
இது இப்ப நாக்க டேஸ்ட் ஒட்டிக்கிச்சு.
அதான் சாப்பிடல.
எல்லாத்தையும் காரம் சாரம் சர்க்கரை அதெல்லாம் சாப்பிடக்கூடாது செல்லம்.
இவாமா கிச்சடி நல்லா இருக்குண்ணா. அதான் இவன் சாப்பிட மாட்டேங்கிறான். இந்த குட்டி செல்லத்து பிடிக்குமா எனக்கு?
ஏய் புயல்ல என்ன புளியோதரை சாப்பிட வந்துக்கிறேன் நீ?
எப்படி பேசி பாருங்க எவ்வளோண்ணா.
கன்னத்துல கை வச்சுன்னு பேசுங்கிறது பார்த்தா.
என்ன என்ன வேணும்? என்ன வேணும் பாப்பாக்கு? என்ன வேணும்? பாப்பா எங்க? பாப்பா எங்க? தங்க பிள்ளை எங்க? தங்க பிள்ளை எங்க? செல்ல பிள்ளை எங்க? இரு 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 இரு, மாமா கிட்டதான் போவாரு. ஆமா பாத்து போமா, செருப்பு அலையிட போகுது.
ம்
எக்கச்சக்க சளி பிடிச்சிருக்காங்க.
குளிர் காத்துல ஆடினா ஆடுது, அடங்க மாட்டேங்குது.
எங்க அம்மா குறை குறையா சொல்லிட்டு இருக்காங்க, நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு.
இப்ப சூப்பராக சொல்லுவாங்க.
ஏ பிச்சிருவான் பாப்பாமா. சை, இவர் என்னமோ அப்படியே தீய வச்சு மொறு மொறுன்னு எடுக்கிறாரு. அம்மா என்ன நாடகம் ஓடுது பாத்தீங்களா?
மகேஸ்வரி, அம்மாவுக்கு குளிர் ஜுரம் ரொம்ப அதிகமா இருக்கு.
உன் மருமக போட்டது எப்படி இருக்குன்னு சொல்லுவியா நீ?
நீ அம்மாவை பாத்துக்கோ, நான் இப்ப வந்துடுறேன்.
ஃபர்ஸ்ட் போட்டது நானு.
சரிக்கா.
இது பொரிச்சு சிப்ஸ் மாதிரி பொரிச்சு வச்சுக்கு. நான் போட்டது பஜ்ஜி. என்ன குறை சொல்லுது? ஓகே, எங்க வைக்க?
ஜீ தமிழ் குடும்பம்.
சரி, இது ஒரே கண்டினியூவா இவ்வளவு இருக்கு, ஒன்பது நிமிஷம். சரி, ஓகே, பாய் பாய் பாய்.
பாய். வீடியோ முடிஞ்சிச்சு. பாய்.